வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழியில் இதுவரையில் 104 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம். செம்மணி மனித புதைகுழி விவகாரம் சர்வதேசத்திடம் இருந்து வெளிவந்த கோரிக்கை. தலைவர் இறந்தார் என்றால் எங்கள் கண்முன்னே தகுந்த ஆதாரம் முன்வைக்க வேண்டும். முன்னாள் போராளி தீபன் சுட்டிக்காட்டு. அபிவிருத்தி என்ற பெயரில் அபகரிக்கப்படும் நிலங்கள், முத்துநகர் மக்கள் போராட்டம். நல்லூர் ஆலய வளாகத்திற்குள் அத்துமீறி உள்நுழைந்த இராணுவ வாகனத்தினால் பரபரப்பு. நாட்டில் 7 மாதத்தில் வீதி விபத்துகளால் 1355 பேர் உயிரிழப்பு. சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டடம், பௌத்த மதகுருவின் வீட்டை இடிக்க உத்தரவு. நாடு கடத்தப்பட்ட முக்கிய குற்ற கும்பல் உறுப்பினர் விமான நிலையத்தில் கைது. போயிங் விமானத்தில் கோளாறு, மேடே அறிவித்து அவசரமாக தரையிறக்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள 2 மனித புதைகுழிகளில் இருந்தும் நேற்று புதிதாக 3 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் ஒன்று முற்றுமுழுதாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியிலுள்ள 2 மனித புதைகுழிகளில் இருந்தும் நேற்று புதிதாக 3 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் ஒன்று முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கடந்த 8 நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியில் 31 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 1 மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2 என நீதிமன்றத்தினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக 32 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன்போது நேற்று அகழ்ந்து எடுக்கப்பட்ட ஒரு எலும்புக்கூட்டு தொகுதி அடங்கலாக 96 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் 104 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதேவேளை கடந்த 2 நாட்களில் 8 சான்று பொருட்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இதுவரையிலான காலப்பகுதியில் 54 சான்று பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வு பணிகளில் சர்வதேச மேற்பார்வை மற்றும் நிபுணர்களின் ஈடுபாட்டை உறுதி செய்யுமாறு சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது.
செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வு பணிகளில் சர்வதேச மேற்பார்வை மற்றும் நிபுணர்களின் ஈடுபாட்டை உறுதி செய்யுமாறு சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. நேற்று வரை குறித்த மனித புதைகுழியில் இருந்து சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் உட்பட 104 மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இது குறித்து விரிவான அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ள சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு இந்த அகழ்வினை உண்மை மற்றும் பொறுப்புக்கூறலுக்கான ஒரு முக்கியமான படியாக விபரித்துள்ளது. எனினும் அது சர்வதேச மனித உரிமைகள் தரநிலைகளுக்கு ஏற்ப, குறிப்பாக மினசோட்டா நெறிமுறைக்கு ஏற்ப நடத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. ஆதாரங்களை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தையும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை ஈடுபடுத்த வேண்டியதன் அவசியத்தையும் விசாரணை முழுவதும் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்ய வேண்டியதன் அவசியத்தையும் இந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. செம்மணி மற்றும் மன்னார் போன்ற பிற இடங்களில் முன்னர் தோல்வியுற்ற விசாரணைகளை மேற்கோள் காட்டி மனித புதைகுழிகள் தொடர்பான விடயத்தை முறையாக விசாரிப்பதற்கு ஒரு தேசிய சட்ட மற்றும் நிறுவன கட்டமைப்பு இல்லாததை சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு விமர்சித்துள்ளது. காணாமல் போனவர்கள் அலுவலகத்தின் அரசியல் மயமாக்கல் மற்றும் பயனற்ற தன்மை குறித்தும் இந்த ஆணைக்குழு கவலை தெரிவித்துள்ளதுடன் அதன் சுதந்திரத்தை உறுதிப்படுத்தவும் பாதிக்கப்பட்டவர்களுடன் அர்த்தமுள்ள வகையில் இணைந்து செயற்படவும் அழைப்பு விடுத்துள்ளது. நீதியை உறுதி செய்வதற்காக சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு இலங்கை அரசாங்கத்திற்கு சில பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது. அவையாவன: சர்வதேச தடயவியல் மற்றும் மனித உரிமைகள் தரநிலைகளை முழுமையாக பின்பற்ற வேண்டும். மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகம் மற்றும் சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் போன்ற அமைப்புகளின் சுயாதீன சர்வதேச தடயவியல் நிபுணர்கள் மற்றும் பார்வையாளர்களை ஈடுபடுத்த வேண்டும். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு சட்ட, உளவியல் மற்றும் சமூக பாதுகாப்பு ஆதரவு வழங்கப்பட வேண்டும். எதிர்கால வழக்குகளுக்கான ஆதாரங்களை பாதுகாத்து ஆவணப்படுத்த வேண்டும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் குறித்த சட்டத்தை தெளிவான வழிகாட்டுதல்களுடன் முழுமையாக செயற்படுத்த வேண்டும். அரசு அதிகாரிகளால் கடுமையான குற்றங்களை விசாரிக்க சுயாதீனமானதொரு அலுவலகம் உருவாக்கப்பட வேண்டும். கடந்த கால மற்றும் தற்போதைய அனைத்து மனித புதைகுழி விசாரணைகளின் முடிவுகளை பகிரங்கமாக வெளியிட வேண்டும் எனவும் பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது. இதேவேளை சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு ஐக்கிய நாடுகள் சர்வதேச மனித உரிமைகள் பேரவைக்கும் சில பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது. அவையாவன: எதிர்வரும் செப்டம்பர் அக்டோபரில் நடைபெற இருக்கும் அதன் 60வது கூட்டத்தொடரில் செம்மணி புதைகுழி அகழ்வு போன்ற அண்மைய முன்னேற்றங்களை பிரதிபலிக்கும் வகையில் இலங்கை மீதான அதன் தீர்மானத்தை புதுப்பிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. அத்துடன் தொடர்ச்சியான தண்டனை விலக்கு மற்றும் இலங்கையின் சர்வதேச சட்ட கடமைகளுக்கு இணங்க இலங்கையின் பொறுப்புக்கூறல் திட்டத்திற்கான ஆணைகள் நீடிக்கப்பட வேண்டும் எனவும் பரிந்துரைத்துள்ளது. இதேவேளை செம்மணி விசாரணையை இலங்கை எவ்வாறு கையாளுகின்றது என்பது நிலை மாறுகால நீதி மற்றும் பொறுப்புக்கூறலுக்கான அதன் உறுதிப்பாட்டின் முக்கிய சோதனையாக இருக்கும் என்றும் சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு உண்மை, நீதி மற்றும் மீண்டும் நிகழாமைக்கான உத்தரவாதங்களை அரசாங்கம் வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளது.
தலைவர் இறந்தார் என்றால் எங்கள் கண்முன்னே தகுந்த ஆதாரம் முன்வைக்க வேண்டும் என மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் தலைவர் முன்னாள் போராளி தேவராஜன் தீபன் தெரிவித்தார்.
தலைவர் இறந்தார் என்றால் எங்கள் கண்முன்னே தகுந்த ஆதாரம் முன்வைக்க வேண்டும் என மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் தலைவர் முன்னாள் போராளி தேவராஜ தீபன் தெரிவித்துள்ளார். தமிழீழ தேசிய தலைவருக்கு வீரவணக்க கூட்டத்தை எதிர்வரும் 2/8/2025 அன்று புலம்பெயர் தேசத்தில் நடாத்த இருக்கின்றார்கள். அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இன்றைய தினம் முல்லைத்தீவு ஊடக அமையத்தில் ஊடக சந்திப்பு ஒன்றினை நடாத்தி இந்த கருத்தினை தெரிவித்துள்ளார். மேலும் அவர் அங்கு கருத்து தெரிவிக்கையில், தலைவர் இருக்கின்றாரா இல்லையா என்பது பிரச்சனை இல்லை, இல்லை என்றால் அதற்கான ஆதாரம் தர வேண்டும். எங்கள் கண்முன்னே வாழ்ந்த ஒரு தலைவர் இறந்தார் என்றால் எங்கள் கண்முன்னே தகுந்த ஆதாரம் முன்வைக்கப்பட வேண்டும். அப்போதுதான் வீரவணக்க கூட்டத்தை நடாத்துவதென்ற முடிவுக்கு வர முடியும். தங்கள் சுயநலங்களுக்கும் தங்களது விருப்பங்களுக்கும் செய்ய முடியாது. தமிழ் சமூகத்திற்காக நீண்ட காலமாக அர்ப்பணித்து செயற்பட்ட ஒருவர், ஆகையால் நாம் அவ்வாறான முடிவிற்கு வர முடியாது என்று மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கை துறைமுக அதிகார சபையின் அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் நிலங்களை இழக்கும் அபாயத்தில் உள்ள திருகோணமலை முத்துநகர் பகுதி மக்கள் இன்று திருகோணமலை மாவட்ட செயலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இலங்கை துறைமுக அதிகார சபையின் அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் நிலங்களை இழக்கும் அபாயத்தில் உள்ள திருகோணமலை முத்துநகர் பகுதி மக்கள் இன்று திருகோணமலை மாவட்ட செயலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். முத்துநகர் பகுதியில் சூரிய மின் உற்பத்தி தொழிற்சாலை ஒன்றை அமைக்கும் நோக்கில் பொதுமக்களின் விவசாய நிலங்கள் அபிவிருத்தி என்ற பெயரில் அபகரிக்கப்படுவதற்கு எதிராகவே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அப்பகுதியில் வேலியிடப்பட்ட நிலங்கள் பல ஆண்டுகளாக விவசாய களமாக பயன்படுத்தப்பட்டு வரும் நிலையில் முந்தைய ஆலோசனைகள், உரிய தகவல் அளிப்பு மற்றும் மக்கள் ஒப்புதல் இல்லாமல் அரசாங்கம் முன்வைக்கும் இந்த நடவடிக்கையை மக்கள் கடுமையாக கண்டித்துள்ளனர். எங்கள் காணிகளை எங்களுக்கு கொடு, திருகோணமலையின் வளங்களும் நிலங்களும் சூறையாடப்படுவதை நிறுத்து, கம்பெனிகளுக்கு லாபம் எங்களுக்கு நடுத்தெரு, அரிசி இல்லாமல் நாம் மண்ணையா சாப்பிடுவது, இந்திய கம்பெனிகளின் காணி மற்றும் வள திருட்டுக்கு எதிராக போராட்டத்தை தொடங்குவோம் உள்ளிட்ட வாசகங்களை ஏந்தியவாறு பல்வேறு கோஷங்களை எழுப்பி கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த போராட்டத்தில் மக்கள் போராட்ட இயக்கத்தினர், சமூக அமைப்பினர், விவசாய சங்கங்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து காணி அபகரிப்புக்கு எதிராக குரல் எழுப்பியிருந்தனர். போராட்டத்தின் போது மாவட்ட செயலக அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் கோரப்பட்டதுடன் அதற்கான தீர்வு எட்டப்படாவிடின் எதிர்வரும் நாட்களில் பரபரப்பான மக்கள் எதிர்ப்பு நடவடிக்கைகள் தொடரப்படலாம் என ஆர்ப்பாட்டக்காரர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தன் ஆலய வளாகத்தில் இராணுவத்தினர் அத்துமீறி நுழைந்ததால் அங்கு பதற்றம் ஏற்பட்டுள்ளது.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தன் ஆலய வளாகத்தில் இராணுவத்தினர் அத்துமீறி உள்நுழைந்ததால் அங்கு பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தன் ஆலய பெருந்திருவிழாவானது இன்றைய தினம் காலை 10 மணி அளவில் கொடியேற்றத்துடன் வெகு சிறப்பாக ஆரம்பமாகியது. இதன்போது நல்லூர் ஆலய முன்வாயிலால் திடீரென ஒரு இராணுவ வாகனம் உள்நுழைந்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருவிழா காலப்பகுதியில் குறித்த பகுதியில் நல்லூர் ஆலய வளாகத்திற்கு தண்ணீர் பாய்ச்சும் யாழ்ப்பாணம் மாநகர சபையின் வாகனத்தை தவிர வேறு எந்த வாகனத்திற்கும் உள்ளே செல்வதற்கு அனுமதி இல்லை. அத்துடன் பாதணிகளுடன் செல்வதற்கும் அனுமதி இல்லை. நல்லூர் கந்தன் ஆலயமானது உலகளாவிய ரீதியில் சிறப்பு பெற்று விளங்குகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் இராணுவத்தினரின் குறித்த வாகனம் அத்துமீறி உள்நுழைந்தமை மக்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இராணுவத்தின் அடாவடி இன்னமும் தொடர்கின்றதா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. கடந்த வருட திருவிழாவின் போதும் பௌத்த பிக்கு ஒருவர் வாகனத்தில் நல்லூர் வளாகத்திற்குள் சென்று அடாவடித்தனத்தில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடு முழுவதும் இந்த ஆண்டு இதுவரை 1355 பேர் வீதி விபத்துக்களில் உயிரிழந்துள்ளதாக இலங்கை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நாடு முழுவதும் இந்த ஆண்டு இதுவரையில் 1355 பேர் வீதி விபத்துகளில் உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். 2024ஆம் ஆண்டில் நாடு முழுவதும் வீதி விபத்துகளால் மொத்தம் 2521 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரெட்ரிக் வூட்லர் குறிப்பிட்டுள்ளார். குடிபோதையில் வாகனம் ஓட்டுபவர்கள் மற்றும் போக்குவரத்து விதிகளை மீறும் சாரதிகள் மீது சட்டம் கடுமையாக அமல்படுத்தப்படும் என்றும் காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். தினமும் நிகழும் உயிரிழப்புகளை குறைப்பதில் பொதுமக்களின் ஒத்துழைப்பு அவசியம் என்றும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
தொடருந்து காப்பு பகுதியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட வீட்டை காலி செய்யுமாறு பௌத்த மதகுரு ஒருவருக்கு அத்தனகல்ல நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
தொடருந்து காப்பு பகுதியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட வீட்டை காலி செய்யுமாறு பௌத்த மதகுரு ஒருவருக்கு அத்தனகல்ல நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறிப்பிட்ட மாதத்திற்குள் அந்த இடம் அகற்றப்படாவிட்டால் அந்த இடத்தை இடித்துவிட்டு குற்றம் சாட்டப்பட்ட துறவியிடமிருந்து செலவை அறவிடுமாறு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். நீதிபதி மஞ்சுள கருணாரத்னவினால் நேற்று இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தொடருந்து காப்பு பகுதியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட வீட்டை காலி செய்யுமாறு ஒரு துறவிக்கு உத்தரவிட்டுள்ளார். மீரிகம விஜய ராஜதகன பகுதியில் உள்ள தொடருந்து காப்பு பகுதியில் வீடு கட்டியுள்ள கே. சிறிவிமல என்ற துறவிக்கு எதிராக தொடருந்து பாதுகாப்பு பிரிவு இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தது. இதன்படி இந்த வழக்கு முன்பு அழைக்கப்பட்ட போது சம்பந்தப்பட்ட துறவி 2 மாதங்களுக்குள் கட்டுமானத்தை அகற்றுவதாக நீதிமன்றத்தில் உறுதியளித்திருந்தார். கடந்த வெள்ளிக்கிழமை வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் தரப்பில் முன்னிலையான தொடருந்து பாதுகாப்பு பிரிவின் துணை ஆய்வாளர் பிரியந்த நந்ததிலக வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை என்று நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குற்றம் சாட்டப்பட்ட துறவியின் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி எதிர்காலத்தில் நடைபெற இருக்கும் கதின பூஜை விழா காரணமாக அவர் விலக முடியாது என்று கூறி கூடுதல் கால அவகாசம் கோரியிருந்தார். இருப்பினும் இந்த கோரிக்கையை நிராகரித்த நீதிபதி சட்டம் அனைவருக்கும் பொதுவானது என்றும் மத விடயங்களின் அடிப்படையில் சட்டத்தை மீற முடியாது என்றும் வலியுறுத்தியுள்ளார். குறிப்பிட்ட மாதத்திற்குள் அந்த இடம் அகற்றப்படாவிட்டால் அந்த இடத்தை இடித்துவிட்டு குற்றம் சாட்டப்பட்ட துறவியிடமிருந்து செலவை வசூலிக்குமாறும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் இந்த வழக்கு ஆகஸ்ட் 24ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல் குழுவின் உறுப்பினராக கருதப்படும் வெலிகம சஹான் என்று அழைக்கப்படும் ஹிக்கடுவ லியனகே சஹான் சிசிகலும் என்பவர் குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல் குழுவின் உறுப்பினராக கருதப்படும் வெலிகம சஹான் என்று அழைக்கப்படும் ஹிக்கடுவ லியனகே சஹான் சிசிகலும் என்பவர் குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவில் இருந்து நாடு கடத்தப்பட்ட பின்னர் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வெலிகமவை சேர்ந்த 31 வயதான குறித்த சந்தேக நபர் சென்னையிலிருந்து இலங்கைக்கு வந்த நிலையில் குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். மாத்தறை மற்றும் பாணந்துறை பகுதிகளில் கொலை, கொள்ளை உள்ளிட்ட பல குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர் என அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹரக்கட்டா, மெடிகம சூட்டி மற்றும் குடுசலிந்து ஆகிய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபடும் நபர்களுக்காக அவர் துப்பாக்கிதாரியாக செயற்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக களுத்துறை குற்றப்பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். வாஷிங்டனில் போயிங் 787-8 ட்ரீம்லைனர் விமானத்தின் இடது இன்ஜின் புறப்பட்ட சில நிமிடத்தில் பழுதான காரணத்தினால் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது.
வாஷிங்டனில் போயிங் 787-8 ட்ரீம்லைனர் விமானத்தின் இடது இன்ஜின் புறப்பட்ட சில நிமிடத்தில் பழுதான காரணத்தினால் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. வாஷிங்டனில் இருந்து ஜெர்மனிக்கு போயிங் 787-8 ட்ரீம்லைனர் விமானம் புறப்பட்டுச் சென்றுள்ளது. விமானம் 5000 அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த போது இடது பக்க இன்ஜின் பழுதாகியுள்ளது. இதனை கண்டறிந்த விமானிகள் வாஷிங்டன் விமான நிலையத்திற்கு தகவல் வழங்கியுள்ளனர். பின்னர் விமானிகள் மேடே அறிவித்து அவசரமாக மீண்டும் வாஷிங்டன் விமான நிலையத்திலேயே விமானத்தை பத்திரமாக தரையிறக்கியுள்ளனர். இதனால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. தற்போது விமானத்திலிருந்த பயணிகள் அனைவரும் பாதுகாப்பாக உள்ளனர் என்று விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதே சமயம் கடந்த ஜூன் 12ஆம் திகதி குஜராத்தின் அகமதாபாத்திலிருந்து பிரிட்டனின் லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா நிறுவனத்தின் போயிங் 787-8 ட்ரீம்லைனர் இரட்டை இன்ஜின் விமானம் விபத்தில் சிக்கியது. இதனைத் தொடர்ந்து போயிங் விமானம் அடிக்கடி விபத்தில் சிக்கி வருவது பயணிகள் மத்தியில் மிகுந்த அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.